வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மதுவரி வருமானம் அதிகரிப்பு. டிஜிட்டல் மயமாக்கப்படவுள்ள பொது வைத்தியசாலை அமைப்பு அமைச்சர் அறிவிப்பு. தென் சூடான் கடவுச்சீட்டை உடையவர்களுக்கு வழங்கிய விசாக்கள் உடன் ரத்து அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். அரசு நிறுவனங்களில் திடக்கழிவு முகாமைத்துவ நடவடிக்கைகளை நெறிப்படுத்துவதற்காக அனைத்து அரசு நிறுவனங்களும் நிலையான கழிவு முகாமை முறையை பின்பற்ற வேண்டும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள பிரதானிகளுக்கு அமைச்சின் செயலாளரால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த சுற்றறிக்கை அனைத்து அரசு நிறுவனங்களையும் பெரியார் எண்ணக்கருவை கடைபிடிக்குமாறு அறிவித்துள்ளது. அரசு நிறுவனங்கள் நகர்ப்புறங்களில் அமைந்துள்ளதுடன் அந்த நிறுவனங்களுக்கு தினமும் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் வருகை தருவதால் ஏற்படும் கழிவுகளை கட்டுப்படுத்த இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளில் காகித பயன்பாட்டை முடிந்தவரை குறைக்க வேண்டும். ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துவதன் ஊடாக பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்று அந்த அமைச்சு சுட்டிக்காட்டுகிறது. கழிவுகளை முறையாக சேகரித்து அகற்றுவது மற்றும் கழிவுகளை முகாமைத்துவ நடவடிக்கைகளில் கண்காணித்தல் பற்றியும் அந்த சுற்றறிக்கையின் ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை நடைமுறைக்கு வந்த நாளிலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் நிறுவனங்களுக்கு முறையான கழிவு முகாமைத்துவ திட்டம் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மதுவரி வருமானம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த ஆண்டில் கடந்த மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் அறுபத்தி ஒரு தசம் மூன்று பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நூற்றி பதினேழு வீத வளர்ச்சியாகும் என மதுவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் மூன்று மாதங்களில் நாற்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் வருமானம் எதிர்பார்க்கப்பட்டதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பொது வைத்தியசாலை அமைப்பு நவீனமயமாக்கப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச வலியுறுத்தினார். கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கத்தின் குறிக்கோள் முழு அரசு சேவையையும் டிஜிட்டல் மயமாக்கி பொதுமக்களுக்கு மிகவும் வசதியான மற்றும் வினைத்திறனான சேவையாக மாற்றுவதாகும். ஒன்றரை மில்லியன் சுகாதார பணியாளர்களின் தகவல்கள் உட்பட மனித வளங்களை நிர்வகிக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் முழு கவனம் செலுத்துவதன் மூலம் அதை டிஜிட்டல் மயமாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நோய்வாய்ப்படும் குடிமக்களுக்கு மிக உயர்ந்த அளவிலான பராமரிப்பு சேவையை வழங்குவது சுகாதார நிபுணர்களின் பொறுப்பு. இதற்காக சுகாதார அமைச்சு அதன் கீழ் பணிபுரியும் அனைவருக்கும் தேவையான தொழில் சார்ந்த திறனை வழங்குவதுடன் நோயாளிக்கு மிக உயர்ந்த அளவிலான பராமரிப்பை வழங்கும் சூழலை உருவாக்கும். நாட்டின் சிறந்த பொறியியல் மற்றும் கட்டிடக்கலை திறன்களை பயன்படுத்தி நாட்டின் அரச வைத்தியசாலைகளை ஆக்கப்பூர்வமான மற்றும் கவர்ச்சிகரமான இடங்களாக மாற்றுவதில் தற்போதைய அரசாங்கத்தின் முழு கவனம் உள்ளது என தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். தென் சூடான் கடவுச்சீட்டை வைத்திருப்பவர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை உடன் அமலாகும் வகையில் ரத்து செய்வதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட ஆப்பிரிக்க நாட்டவர்களை ஏற்பதற்கு தென் சூடான் மறுத்துள்ளமையினை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தென் சூடானின் இடைக்கால அரசாங்கம் நாடு கடத்தப்படுபவர்களை சரியான நேரத்தில் பொறுப்பேற்க தவறியதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் குற்றம் சாட்டியுள்ளார். தென் சூடானின் இடைக்கால அரசாங்கம் அமெரிக்காவை சாதகமாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டிய சந்தர்ப்பம் இதுவெனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் குடியேற்ற கொள்கைகளுக்கு அமைய சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை அங்கிருந்து வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.